என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கான பஞ்சமி வரத்தினை அள்ளி கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். இந்த இரவில் என் வாக்கினை கேட்கின்ற பிள்ளைகள் எல்லோருமே கோடான கோடி பாக்கியத்தை செய்தவர்கள், கோடி புண்ணியங்களை செய்து வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை தேடி வைத்தவர்கள். என் தங்கமே, என்னுடைய குழந்தைகளின் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன் தாயானவள் நான் இந்த பஞ்சமியில் என் பிள்ளைக்கு வெற்றி வரத்தினை அள்ளி கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ என்னை என்னுடைய வாக்கினை கேட்கும்போது மனது உனக்கு ஒரு நிலையாக இருக்க வேண்டும். உன்னுடைய மனது எங்கு அலைய அலைபாயக்கூடாது. நமக்கு அது நடக்குமா, இது நடக்குமா, எதுவுமே நடக்கவில்லை என்றெல்லாம் சிந்திக்காமல் நம் தாயானவள் நம்மிடத்தில் என்ன சொல்லி முயற்சி செய்கின்றாள், அவள் வாக்கில் நமக்கு வாழ்க்கை கிடைக்குமா கிடைக்காதா என்று சிந்தித்தால் போதும். என் தங்கமே, உன்னுடைய நேர்மறையான சிந்தனைகள் மட்டும்தான் இந்த தாயானவளை உன் அருகில் வர வைக்கும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் என்னுடைய பிள்ளைகள் அல்லவா? வாழ்க்கையில் நல்லதை மட்டும்தான் நான் நடத்தி கொடுப்பேன் என்று ஆசைப்படுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் இந்த வராகி இன்று உன் இல்லத்தில் நின்று கொண்டு அதை முடித்து வைக்க அனைத்து வேலைகளையும் செய்துவிட்டேன். என் தங்கமே, இந்த இரவில் உன்னுடைய பூஜைகளில் என்னை நிச்சயமாக நீ உணர்ந்து விட்டாய். என் குழந்தையே, எந்த ஒரு பிள்ளை என்னை உணர்ந்து கொள்ளவில்லையோ அந்த பிள்ளை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக எப்போதும் மனதில் ஒரு நிலையோடு இல்லாமல் எத்தனையோ பற்றி நீ சிந்தித்து கொண்டிருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். நீ எதை பற்றி சிந்திக்கின்றாயோ அதுதான் உன் வாழ்க்கையாக மாறும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, தெய்வத்தை உணர வேண்டுமென்றால் அதுவெல்லாம் அத்தனை சாதாரணம் கிடையாது. தெய்வம் உன்னை நாடி வர வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயமாக நீ புண்ணியங்களை சேர்த்து வைத்திருக்க வேண்டும். இன்று நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். அப்படியானால் என்னுடைய குழந்தை, நீ உன் வாழ்க்கையில் எதையோ பெரிதாக சாதித்திருக்கின்ற என்பதை முதலில் புரிந்து கொள். இன்று இந்த வராகி என்னை உன்னுடைய பூஜை அறையில் நீ உணர்ந்து கொள்வாய். உன்னுடைய தீபத்திலே அல்லது உன்னுடைய நெய் வைத்தியத்திலோ அல்லது நீ எனக்கு வைத்த பானகத்திலேயோ ஏதோ ஒன்றில் உன் அம்மா இன்று உனக்கு காட்சி கொடுத்து விடுவேன். நீ ஏதோ ஒரு ரூபத்தில் என்னை இன்று கண்டு விட்டாயல்லவா? இது ஒன்று போதுமே உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகி இருக்கிறாள் என்பதை புரிந்து கொள்வதற்கு. அப்படியானால் இனிமேலாவது எல்லாம் துணிந்து எதிர்நோக்க வேண்டும். இனிமேலாவது எந்த ஒரு விஷயங்களையும் பார்த்து பயம் கொள்ளாமல் இருப்பாயா? எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னிலை மறவாது இருக்க வேண்டும். யாரும் உன்னுடைய மனநிலையை மாற்றி விடக்கூடாது. நேரத்திற்கு தகுந்தாற் போல இடத்திற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள கூடாது. எப்போதுமே ஒரே மனநிலையோடு நேர்மையாக உன் வாழ்க்கையை நீ கடந்து செல்ல வேண்டும். என் தங்கமே, யாரோ உன்னுடைய வாழ்க்கையில் செய்த விஷயங்களினால் என் குழந்தை நீ இன்று வரை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீ சோதனைகளாகத்தான் பார்க்கின்றாய். எந்த ஒரு விஷயங்களையும் இது உன் வாழ்க்கைக்கானது என்று நீ நாம் அதை சவாலாக ஏற்றுக்கொண்டு சாதனை புரிய வேண்டும் என்று நீ ஒரு நாளும் நினைக்கவில்லை. என் தங்கமே, உன்னுடைய சிந்தனையில் முதலில் இந்த வராகியை நிறுத்து. அம்மா உன்னுடைய மனதிற்குள் இருக்கிறாள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் அடுத்தவர்களை கெடுக்க நினைக்கின்ற பிள்ளைகள் யாருமே என்னுடைய குழந்தைகளாக இருக்க முடியாது. அது எத்தனை தெய்வங்களை வேண்டுமானாலும் வணங்கலாம். ஆனால் எந்த ஒருவர் மற்றவர்களுக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுக்கின்றார்களோ, சிலர் தன்னுடைய வார்த்தைகளிலே அடுத்தவர்கள் மனதை வேதனை காயப்படுத்துகிறார்கள். இப்படி யார் செய்கின்றார்களோ அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தெய்வத்தினுடைய அருளை ஒரு நாளும் பெற்றுக்கொள்ள விடமாட்டார்கள். இன்று நீ என் வாக்கினை கேட்கும்போது நிச்சயமாக என் குழந்தை நீ உனக்குள் தோன்றுகின்ற ஒரு உண்மையான விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் மட்டுமல்ல, உன்னுடைய விஷயங்கள் எல்லாவற்றையுமே வராகினுடைய தலையீடு அதிகமாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, மனதிற்குள் உனக்குள் தோன்றுகின்ற ஒரு விஷயத்தை எல்லாம் ஒரு நாள் நீ நினைத்தது போல நீ நினைத்த வெற்றியை உனக்கு பெற்று கொடுக்கும் என்ற நல்ல எண்ணம் உன் மனதிற்குள் இருக்க வேண்டும். நீ எந்த அளவிற்கு என்னை நினைத்து உன் வாழ்க்கையில் நீ வழிபட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நான் நல்லதை மட்டும் செய்து கொடுப்பேன். தீயவற்றை எல்லாம் அம்மா விலகி வைப்பேன். என் தங்கமே, மனதிற்குள் எப்போதுமே எண்ணங்கள் எதை சுற்றி இருக்க வேண்டும் என்று முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள். தெய்வத்தை வணங்குகின்றோம், திருநீரை நெற்றி நிறைய அள்ளி பூசுகின்றோம், நமக்கு தெய்வம் அருகில் இருக்கின்றது என்றுதான் அர்த்தம். இதற்கு பெயர் தெய்வத்தை வணங்குவது கிடையாது. உண்மையாகவே தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து வணங்குகிறேன் என்று சொல்கின்ற பிள்ளைகள் வாயிலிருந்து ஒரு நாளும் பொய் வராது. என் தங்கமே, அவர்களின் கைகள் ஒரு நாளும் மற்றவர்களின் பொருட்களை களவெடுக்காது. அடுத்தவரின் வாழ்க்கையை பார்த்து பொறாமை கொள்ளாது. அடுத்தவர்கள் என்ன செய்தாலும் அதை பார்த்து மனம் ஏங்காது. தன்னிடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை வைத்து பெருமைப்பட்டு கொள்வார்கள். தனக்கு கிடைத்ததை வைத்து சந்தோஷப்பட்டு கொண்டிருப்பார்கள். எந்த கஷ்டங்கள் வந்தாலும் நமக்கு அதற்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும் என்று பொறுமையாக காத்திருப்பார்கள். என் தங்கமே, நீயும் அப்படிதான் பொறுமையாக இருந்து இந்த அம்மாவின் அன்பினை என்னாலும் பெற முயற்சி செய்து நின்று கொண்டிருக்கின்றாய். நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள் உனக்கு வந்திருக்கலாம். ஆனால் இன்று இந்த பஞ்சமி இரவில் உன் அம்மா என்னை காணும்போது அத்தனை கஷ்டங்களையும் மறந்து என்னை பற்றி மட்டுமே நீ சிந்திப்பாயல்லவா? நம் தாயானவள் நமக்காக இன்று நம் இல்லத்திற்கு வந்திருக்கிறாள் என்று என் குழந்தை மனதிற்குள் பெருமைப்பட்டு கொண்டிருப்பாய் அல்லவா? இன்று இரவு நீ நிம்மதியான உறக்கம் கொள்வாய். அது ஒன்று மட்டும்தான் எனக்கு இப்போது நிச்சயமாக தெரியும். ஏனென்றால் என் பிள்ளை நீ எதிர்பார்த்து இன்று நடந்து விட்டது. அது மட்டுமல்ல, என் குழந்தையின் எதிர்பார்ப்பு ஒரு பிடித்தம் வந்து விட்டது. அம்மா நீ இருக்கின்றாய் என்பதை பிடித்து கொண்டே நான் எதிர்காலத்தை நல்லபடியாக வாழும் என்று புரிந்து கொள்வேன். என் வாழ்க்கை எனக்கு நல்லபடியாக கிடைக்கும் என்பதை நான் உணர்ந்து கொள்வேன். நீ மட்டும் என் அருகில் இருந்தால் போதும், எல்லாவற்றையும் என்னால் சாதிக்க முடியும் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நீ சாதிக்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்கின்றது. இவ்வளவுதானா என்று நினைத்து என் பிள்ளை நீ இன்னும் நிறைய விஷயங்களை இந்த வாழ்க்கையில் சாதித்து கொண்டிருக்காது கொண்டிருக்கின்றாய். மற்றவர்களின் முன்னிலையில் வாழ்ந்து காட்டப் போகின்றார். உனக்கான எல்லா விஷயங்களும் அம்மா ஒரு துணையாக இருந்து உன்னுடைய எதிர்காலங்களை எல்லாம் நான் நல்ல காலங்களாக உனக்கு மாற்றி கொடுப்பேன். எந்த கஷ்டத்திலும் மனவேதனைப்படாமல் இரு. அம்மா உன்னை வாழ்க்கையின் நல்ல நிலைக்கு ஒரு நாள் கொண்டு வந்து விடுவேன். எதற்காக இந்த வாழ்க்கையில் என்று வேதனைப்படாமல் நாம் வாழ்வதற்காக எனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கப்பட்டது என்று நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டாலே போதும். இனி என்றுமே நீ என்னுடைய நிழலில் நிச்சயமாக நல்லபடியாக வாழ்வாய். என்னுடைய அரவணைப்பு உனக்கு எப்போதும் கிடைத்து கொண்டே இருக்கும். அதிலும் இந்த பஞ்சமியில் என்னை நீ கண்ட உனக்கு இனி உன் வாழ்க்கையில் என்றுமே பேரதிர்ஷ்டம் மட்டும்தான் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என் குழந்தைக்கு எப்போதும் கிடைத்து கொண்டே இருக்கும்.